Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சுவையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூடயோ நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. வாங்க இப்போ இந்த சுவையான தேங்காய் பூண்டு பொடி செய்கிறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேங்காய் பூண்டு பொடி செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு, கப் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஸ்பூன் கணக்கில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு இந்த உளுந்து லைட்டாக வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து இந்த மாதிரி லைட்டாக வறுப்பட்ட மணம் வரும்போது இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே உளுந்த பருப்பு அதிகமாகவும் கடலைப்பருப்பு கொஞ்சம் கம்மியாகவும் சேர்க்கும்போது இந்த பொடி நல்ல சுவையாக இருக்கும். ஈக்குவல் ரேஷியோலையும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா உளுந்து கொஞ்சம் அதிகமாகவும் கடலைப்பருப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பேன். நல்ல சுவையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வந்து வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாங்க. கூடவே காரத்துக்காக ஒரு 8லேருந்து 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் பூண்டு தோலோடயே சேர்த்து வறுத்துக்கோங்க. நம்ம அரைக்கும் போது அந்த தோல் இருக்கிறதே தெரியாது, நல்லா அரைப்பட்டு வந்துடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுப்பட்டு வரும்போது இந்த பூண்டோட தோலெல்லாம் அப்படியே படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் ஒரு நிமிஷத்துக்கிட்ட அந்த பேனோட சூடுலேயும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதையும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தா அந்த பருப்போடு சேர்த்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் இது கூட ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த தேங்காய் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரியாக அப்படியே பொன்னிறமாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் டெசிகேட்டட் கோகனட் கடையில் கிடைக்கிற அந்த தேங்காய் வாங்கி செஞ்சாலுமே நீங்கள் நல்லா அந்த பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அது ஏற்கனவே உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் பேனில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா அப்படியே பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே வறுப்பட்டு வந்திருக்குன்னு. அது மட்டும் இல்லைங்க, இது நல்லா ஆறி வரும்போது அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். இந்த பக்குவத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போயும் இது ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலையில் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பூண்டு பொடி பொறுத்த அளவுக்கு நீங்கள் எல்லா பொருளும் தனித்தனியாக வறுத்தெடுங்க. அப்போ தான் நல்லா வறுப்பட்டு வரும். நம்ம தேங்காயில் செய்கிறனால சீக்கிரம் கெட்டு போகாது. தனித்தனியாக வறுக்கும் போது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து வறுக்கும் போது ஒன்று வறுப்படும், ஒன்று வறுப்படாமல் இருக்கும். அந்த டைமில் சீக்கிரம் கெட்டுரும். இப்போ இந்த தேங்காய் பூண்டு பொடிக்கு தேவையான அளவு புளி, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதையும் சேர்த்துட்டு இந்த புளியில் கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாமல் அந்த கருவேப்பிலையோட சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்திங்கன்னா இந்த மாதிரி கருவேப்பிலை மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துடலாம்.
அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பருப்பும் வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு கடைசியாக சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்து முதல்ல அரைக்க வேண்டாம். லைட்டாக எண்ணெய் விடும், அதில் ஒன்றோட ஒன்று ஒட்டிரும். அதனால் பூண்டு சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்துன பருப்பு வகையில் மட்டும் இது கூட சேர்த்துட்டு கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். லைட்டாக பல்ஸ் மோடில் தான் அடிக்கணுங்க, ஃபுல்லாக அடிச்சிடக்கூடாது. கூடவே 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் வறுக்காமல் அப்படியே தான் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வறுத்தும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் பல்ஸ் மோடில் இந்த மாதிரி கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த பூண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பூண்டு அப்படியே தோலோடையே சேர்த்துக்கோங்க. நமக்கு தட்டுப்படாது, சாப்பிடும்போது நல்லா அரைப்பட்டு வந்துடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பூண்டு சேர்த்துனதுக்கு அப்புறமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக இருக்கும். பூண்டு வறுத்து சேர்க்கும் போது இந்த மாதிரி நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக சூப்பராக வருங்க. கடைசியாக இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் அடிச்செடுக்கணுங்க. இந்த தேங்காய் பூண்டு பொடி பொறுத்த அளவுக்கு நமக்கு ஃபுல்லாக அரைச்செடுக்கிற வேலையே இருக்காது. பல்ஸ் மோடில் லைட்டாக அடிச்செடுத்திங்கனாவே போதும். ஏன்னா எல்லாமே நல்லா வறுத்து எடுக்கும்போது பல்ஸ் மோடில் அடிச்செடுக்கும் போது தான் அந்த பொடி கொஞ்சம் கொரகொரப்பாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குன்னு. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா 10 நாள் ஆனாலும் கெடாதுங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த தேங்காய் பூண்டு பொடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.